வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகுங்கள். ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வீ வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. Profit sharing. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறமைகளை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் சொத்து ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இது வந்து கபர்டு கார் பார்க்கிங். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. இதில் வந்து கபர்டு கார் பார்க்கிங் ஃபோட்டோஸ் இப்போ காமிச்சிருக்கோம். ரெண்டாவது ஃபோட்டோஸ் பாருங்கள். இதுதாங்க அது, இதுதான் ரோடு விட்டு. ஸோ இதுலேருந்தே நீங்கள் பார்க்கலாம் அந்த அந்த ஏரியா எவ்வளோ டெவலப் டெவலப் ஆகிருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றி என்னென்ன மாதிரியான வீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது அடுக்கு மாடிங்க. அடுக்கு மாடியில் ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இதாக இருக்குது பாருங்க, கார் பார்க்கிங் தான். வங்கி ஏலம் ரெண்டு அடுக்குமாடிகள், ரெண்டு ஃப்ளாட்ஸ் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஒன்று ஜெய் நகர் அயப்பாக்கம் சென்னை எழுபத்தி ஏழில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து ஏஎஃப் டூ, அது ஒரு ப்ரா ப்ராப்பர்ட்டி. அது வந்து டூ பெட்ரூமு, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபது சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி பத்து சதுரடி, மேற்கு பார்த்த வாசல், வெஸ்ட் ஃபேஸிங். வங்கி ஏலம் மொத்தம் ரெண்டு அடுக்குமாடி இந்த இதில் குடியிருப்பில் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஜெய் நகர் அயப்பாக்கம் சென்னை எழுபத்தி ஏழில் இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து ஏஎஃப் டூ, ரெண்டு படுக்கையறைகள், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. கட்டப்பட்ட அமைக்கப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தி இருபது சதுரடி, யூடிஎஸ் அறுநூற்றி பத்து சதுரடி, மேற்கு பார்த்த வாசல், சாவி பேங்க்கில் இருக்குது. அதனால் நீங்கள் இம்மீடியட்டாக உடனே நீங்கள் குடியேறிடலாம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ஏலம் கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து முப்பத்தஞ்சு லட்சத்து அறுபத்தி அஞ்சாயிரம். மறுபடியும் சொல்கிறேன், முப்பத்தஞ்சு லட்சத்து அறுபத்தி அஞ்சாயிரம். ரெண்டாவது இது ப்ராப்பர்ட்டி வந்து ஏஎஃப் த்ரீ, இதுவும் பில்டப் ஏரியா எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, நானூற்றி பத்தொம்போது சதுரடி வந்து யூடிஎஸ், மேற்கு பார்த்த வாசல், ரெண்டு படுக்கை அறை, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. சாவி பேங்க்கில் இருக்கனால நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் குடியேறிடலாம். இன்ஸ்பெக்ஷன் டேட் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரே இதுதான், ஏழு ஏப்ரல். நேரம் வந்து காலை பத்து மணிலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். இதில் இதுக்கு வந்து அவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தோரு லட்சத்து தொண்ணூற்று ஐந்தாயிரம். ஏ அடுக்குமாடி எண் ஏஎஃப் த்ரீ ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, நானூற்றி பத்தொம்பது சதுரடி யூடிஎஸ். மேற்கு பார்த்த வாசல், ரெண்டு பெ பெட்ரூமு, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. ஆய்வு தேதி வந்து ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். ரெண்டு ப்ராப்பர்ட்டிக்குமே இன்ஸ்பெக்ஷன் டேட்டு ஒரு ஒன்று தான். ஏழை கோ விலை வந்து முப்பத்தோரு லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரம். ஏழை தேதி ரெண்டு ப்ராப்பர்ட்டிக்குமே பதினொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உடனடியாக அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் மட்டும்தான் நான் எப்போல்லாம் புது புது வீடியோ போடுறேன் அப்போல்லாம் வந்து கூகுளில் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் நீங்கள் மறக்காமல் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமான உங்கள் சந்தேகங்களுக்கு இலவச ஆலோசனை தரேன். அந்த நேரத்தில் நம்ம இதை வந்து சேனலை தேடிட்டு இருக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கெல்லாம் வரும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.